திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சியா? இதை செய்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் ரவீந்திரநாத். அவர் அதிமுக கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர். இதை பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்க கட்சியில திமுகல புதுசா இணைஞ்சிருக்கக்கூடிய அன்வர் ராஜா, முன்னாள் அதிமுக எம்பி, அவர்கிட்ட கேளுங்க. எல்லோருக்கும் வணக்கம். சமீபத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது இஸ்லாமியர்களுக்கு என்றுமே ஆதரவா திமுக கட்சி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை கொடுத்திருக்கிறாரு. எதற்காக அப்படின்னா, முத்தலாக் அப்படின்னு ஒரு சட்டமானது அந்த ஒரு முத்தலாக்கிற்கு எதிராக சட்ட திருத்தமானது கடந்த காலகட்டங்கள்ல கொண்டு வந்திருக்கும் பொழுது அதை வந்து அதிமுக மிக பெரிய அளவு வந்து அந்த ஒரு முத்தலாக் சட்டத்திற்கு ஆதரவா இருந்தது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. எதற்காக அப்படின்னா, இதை வந்து சான்றுகளாம சொல்லும் பொழுது அந்த ஒரு காலகட்டத்துல முத்தலாக் சட்ட திருத்தம் கொண்டு வரக்கூடிய சூழல்ல அதை வந்து ஆதரித்து வாக்கு செலுத்திருக்கக்கூடிய நபரா ஓ.பி. ரவீந்திரநாத் அவர் இருக்காரு. அவர் அந்த காலகட்டத்துல aiadmk கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு நபர். இதை வந்து தயவு செஞ்சு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல அதிமுகவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் இந்த ஒரு வாக்கெடுப்புல விட்டே புறக்கணிச்சு வெளியே வந்தாங்க. வேணா உங்களுக்கு சந்தேகமா இருந்தா தற்பொழுது அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிற்கு தஞ்சம் புகுந்திருக்கக்கூடிய அன்வர் ராஜா அன்னைக்கு aiadmk எம்பியா இருந்த அவர்கிட்ட நீங்க வேணா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவரும் அந்த வாக்கெடுப்புல கலந்துக்காம புறக்கணிச்சுட்டு வந்துருக்கக்கூடிய ஒரு நபரா தான் இருக்கிறாரு. இதுல பல்வேறு விதமான விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா, இந்த வக்ஃபு சட்ட திருத்தமே அதை ரத்து செஞ்சதற்கு ஒரு மிக முக்கிய காரணமா வந்து திமுக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன் தன்னை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்குமே குறிப்பா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சமூக அமைப்புகள் பல சேர்ந்து நீதிமன்றத்துல போயிட்டு வழக்கு தொடர்ந்து அதன் மூலமா ஒரு நியாயமானது கிடைச்சிருக்கு. இதை வந்து ரொம்பவும் ஈஸியா ஸ்டிக்கர் ஒட்டி இது தங்களுடைய வெற்றி அப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் இப்படி ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்கிறாரு. அதே போல முத்தலாக் விவகாரத்தை பொறுத்த மட்டும் அதே போலதான் இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சமூக செயற்பாட்டாளர்களுடைய ஒட்டுமொத்த முயற்சி. இதை வந்து சாதாரணமா சர்வசாதாரணமா எங்களுடைய இதுதான், நாங்க தான் பண்ணோம் அப்படின்ட்டு அதுலயும் போயிட்டு அவர்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டுறதுலயே ரொம்பவும் மும்முரமா அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழல்ல நான் திமுக தலைவர், அதாவது திமுக கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கேள்வியை முன்வைக்கலாம் நினைக்கிறேன். திருப்பரங்குன்றம் விவகாரம், இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே ஒரு மோதல் சர்ச்சை வெடித்த போது எங்க போனார் திமுகவினுடைய தலைவர் அவர்கள், அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியானது எழுது. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது அதை பத்தி சொல்லணும்னு தோணுச்சுன்னா வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியா 2021ல இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. அதாவது அதிக ஆண்டு காலம் சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த ஒரு மக்களை வந்து அதாவது விடுதலை செய்யப்படும் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி, அது எங்க போச்சுன்னு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியானது அது. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.